வாழ்க வளமுடன். நம்ம அன்பர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சுவாமிஜி கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு காமனான கொஸ்டின் என்ன அப்படின்னா, சுவாமிஜி தவம் பண்ணும் பொழுது தான் நிறைய தாட்ஸ் அப்படி பெருக்கெடுத்து வந்துட்டே இருக்குது, அப்போ என்ன செய்யறது சுவாமிஜி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சுவாமிஜி சொல்லுவார், தவம் பண்ணும் பொழுது பல்வேறு சிந்தனைகள் வர்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டால், நாம் என்ன உள்ளே போட்டு வச்சுருக்கோமோ அது எல்லாமே நாம் எப்போ அமைதியாக இருக்கோமோ அப்போ தான் வந்து மேலெழும்பி வரும். அப்படிங்கும்போது இது ஒன்றும் இயல்பில்லாத ஒரு விஷயம் இல்லை, எல்லாருக்கும் இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மனசுக்கு சொல்லணும், நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன், தவம் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கும்போது இந்த தவத்தை முடிச்சுட்டு நான் என்ன சிந்தனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், என்ன தாட்ஸ் வந்தாலும் அதை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். இப்போ எனக்கு தவம்தான் முக்கியம். நான் தவத்தில் இப்போ பஞ்சபூத நவகிரக தவம் அப்படின்னா சந்திரன் மேலே மனம் வைத்து தவம் வை செஞ்சிட்ருக்கும்போது நமக்கு பல்வேறு தாட்ஸ் வருது அப்படின்னா, நான் இப்போ சந்திரன் மேலே மனம் வைத்து தவம் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுவேன், அப்புறமா என் சிந்தனைகளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம மனதுக்கு சொல்லி கொடுத்துட்டு நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, அது எந்த தவமாக இருந்தாலும் சரி, துரியாதீதமாக இருந்தாலும் சரி, பஞ்சேந்திரியமாக இருந்தாலும் சரி, என்ன தவமாக இருந்தாலும் நமக்கு எப்பெல்லாம் தாட்ஸ் வந்து நம்ம தவத்தை விட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிறோமோ அப்போ ஃபுல்லாகவே நான் இப்போ இந்த தவம் பண்ணிகிட்ருக்கேன், இதில் இந்த சக்திகளும் போயிட்டுருக்கேன், இந்த நேரத்தில் எனக்கு இந்த தாட்ஸ் வந்து தேவையில்லை. நான் அந்த எப்போதும் சும்மா இருக்கும்போது ஃபுல்லாகவே நமக்கு தாட்ஸ் ஓடிட்டே தான் இருக்க போகுது, வேலை பார்த்துட்டு இருக்கும்போதும் கூட தாட்ஸ் வந்துட்டு தான் இருக்க போகுது. அதனால் அப்புறமா நான் இந்த தாட்ஸை கவனிச்சுக்கிறேன், இப்போ நான் வந்து தவம் தான் செய்ய போகிறேன், அதனால் தவத்தில் மட்டுமே நான் வந்து நிலைத்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனதுக்கு திரும்ப திரும்ப நாம் சொல்லணும். எப்பெல்லாம் நமக்கு வந்து விழிப்புணர்வு தவறுதோ அப்போ ஃபுல்லாகவே நாம் சொல்லிகிட்டே வரும் பொழுது ஆரம்பத்தில் ஒரே ஒரு நிமிடம் நம்ம மனம் லயித்து நின்னாலும் கூட அதுவே பெற்றி பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லுவார். அது அந்த ஒரு நிமிடம்ங்கிறது காலப்போக்கில் நம்ம தினம் தவம் செய்து வரும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு நிமிடங்கிறது அஞ்சு நிமிடமாகி, ஐந்துங்கிறது பத்து நிமிடமாகி, அதுக்கப்புறம் அது வந்து நல்ல முறையில் நமக்கு தவம் சித்தியாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த விஷயத்தை விளக்க வருகிறது இந்த ஜென் கதை. ஒரு ஊரில் பொக்கோஜு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென் துறவி இருந்தார். அவர் எப்போவுமே தனியாக தனிமையில தான் வசிப்பார், குகையில் வசிச்சுட்டு இருந்தார்.
பகலாக இருந்தாலும் சரி ராத்திரியாக இருந்தாலும் சரி திடீர்னு போய் பொக்குஜு அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுப்பாரு. கொடுத்துட்டு தானே சொல்லிக்குவார், ஆ ஆமாம் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்குவார். இப்படி எப்போதுமே அவர் பண்ணிகிட்டே இருப்பார். இதை அவருடைய சிஷ்யர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவருடைய இறுதி நாட்கள் நெருங்கும் பொழுது ஒரு டூ த்ரீ இயர்ஸாக அவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறத நிறுத்திடுறாரு. அதாவது பொக்குஜு அப்படின்னு தானே கூப்பிடுவார், தானே ஆ நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிப்பார். இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்த சிஷ்யர்கள் அவருடைய இறுதி நாட்கள் நெருங்கும் பொழுது ஒரு மூணு வருஷமாக மட்டும் அவர் வந்து இந்த மாதிரி சொல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, குருஜி நீங்கள் என்ன எப்போதும் அந்த மாதிரி சொல்லுவீங்களே, இப்போ ஏன் அதை நீங்கள் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து முன்னாடிலாம் விழிப்புணர்வு தவறி எப்போதும் ஒரு சில கவலைகள்லையோ அல்லது பல்வேறு சிந்தனைகள்லையோ நிலை தடுமாறி போயிட்டே இருப்பேன். அப்படி போகும் பொழுது ஃபுல்லாகவே எனக்கு விழிப்புணர்வு வர்றதுக்காக நானே என்ன ஒக்குஜு அப்படின்னு கூப்பிடுவேன். கூப்பிட்டுட்டு ஆ ஆ நான் இங்கே தான் இருக்கேன் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த விழிப்புணர்வை கொண்டு வருவேன். இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டே வர வர காலப்போக்கில் அயரா விழிப்பு நிலை அப்படின்னு சுவாமிஜி சொல்வார் இல்லையா, அந்த அயரா விழிப்பு நிலைக்கு நான் வந்துட்டேன். எனக்கு விழிப்பு நிலைங்கிறது எப்போதுமே கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருந்த காரணத்தினால அதுக்கப்புறம் நானே என் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிறது கிடையாது, நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த கான்ஸ்டன்ட் அவேர்னஸ் அப்படிங்கிறது எனக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருந்தது இருக்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி இப்போ என் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். வாழ்க வளமுடன்.